அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால ஒரு ஆயத்துல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஓ imaan கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் இங்க யாரை பார்த்து சொல்றான்? ஈமான்தாரிகளை பார்த்து தான் சொல்றான். யார்? இறை விசுவாசிகள், ஈமான்தாரிகளை பார்த்து தான் சொல்றான். இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து தான் சொல்றான். பத்தாம் ரூபா எல்லாத்தையும் பார்த்து சொல்லு. அப்போ ஒரு மனுஷன் இறை நம்பிக்கையாளனா இருக்கான்னு சொன்னா அவனுக்கு இது கடமையான ஆயத்து தானே, அவன் கட்டாயமா செஞ்சாகணும் இல்ல? ஏன்னா அல்லாஹ் இங்க கட்டளையா தானே சொல்றான், கட்டளையான ஆயத்து தானே இது. நீ பொறுமையை கொண்டும், ஓ imaan கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறேன் அப்படிங்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். முதல்ல பொறுமையை தான் சொல்றான், அப்புறம் தான் தொழுகையை சொல்றான். அப்போ ஒரு மனுஷனுக்கு துன்பம் வருதுன்னு சொன்னா அவன் முதல்ல என்ன செய்யணும்? பொறுமை காக்கணும். இந்த ஆயத்தின்படி அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பத்தை தரான்னா அது சோதனையா அல்லது வேதனையா? அல்லாஹ் சோதனைக்காகவும் சில மனிதர்களுக்கு துன்பத்தை தருவான். அல்லாஹ் சில மனிதர்கள் அவனுடைய விரோதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவன் வேதனையும் இறக்குவான். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு மாற்றமா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் வேதனையும் துனியால கொடுப்பான். அதே இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சோதனைகளாகவும் சில துன்பத்தை கொடுப்பான். அப்போ இறை நம்பிக்கையாளர் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல பொறுமை காக்கணும். இந்த ஆயத்தின்படி அப்படித்தானே பொறுமை காக்கணும். பொறுமை காத்ததோடு அல்லாமல் அடுத்தவன் என்ன பண்ணும்? தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடணும். அப்போ ஒருத்தங்கிட்ட பொறுமையே இல்லை, அப்போ அவன் இந்த ஆயத்தின்படிக்கு செயல்பட்டவன் ஆகானா? ஆக மாட்டான் தானே. அவனுக்கு ஒரு துன்பம், ஒரு இறை நம்பிக்கையாளர் தான் அவருக்கு அல்லாஹ் ஒரு துன்பத்தை சோதனைக்காக கொடுத்துட்டான். சோதனைக்காக ஒரு துன்பத்தை கொடுத்துருக்கான். அல்லாஹ் கொடுத்தது சோதனைக்கா இல்லை வேதனைக்கான்னு அடியானுக்கு இப்ப தெரியுமா? அல்லாஹ்வுக்கு தானே தெரியும். நாளைக்கு மறுமையில தான் அதில் கூலி கொடுக்கப்படும் போது தானே தெரியும். அப்ப அல்லாஹ் சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பான்? ஒரு துன்பத்தை கொடுத்துருப்பான். அந்த துன்பத்தில் அந்த மனிதன் செய்ய வேண்டிய முதல் செயல் பொறுமை காத்தல். பொறுமை காத்திருக்கணும் இந்த ஆயத்தின் படிக்கு. அடுத்து அந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு தொழுகையை கொண்டு உதவி தேடி இருக்கணும். அப்ப பொறுமையோடு தொழுகையும் சேர்ந்து அங்க அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய விஷயமாக அந்த அடியான் செய்ய வேண்டும்னு அல்லாஹ்வே சொல்றான். அடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக என்ன சொல்றான் அந்த ஆயத்துல? இன்னல்லாஹ் மா சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறான். அப்படித்தானே? அப்ப அங்க பொறுமைக்கு அதிகமாக அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். அப்படித்தானே? ஆனா இன்னைக்கு அல்லாஹ் மனிதருக்கு, குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு ஒரு துன்பத்தையோ ஒரு சிரமத்தையோ ஒரு வேதனையோ ஒரு நோயையோ கொடுத்தா இந்த மனிதன் என்ன ஆயிடுறான்? குய்யோ முறையோன்னு கூச்சலிட ஆரம்பிச்சாரானா இல்லையா? உலகத்துல யாருக்குமே தராத அல்லாஹ் தனக்கு மட்டும் தந்துட்டுதான் நினைச்சு இவன் என்ன ஆக ஆரம்பிச்சிடறான்? தையத்தக்கான்னு கூச்சலிட ஆரம்பிச்சிடறான்ல. ஆண்டவனுக்கு கண் இல்லையா, எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சோதனை தந்துருக்கான், நானும் அல்லாஹ் வணங்கத்தானே செய்றேன், 5 நேரம் நான் கரெக்டா தொழுவத்தானே செய்றேன், நானும் quran ஓதுறேன், நானும் நோன்பு வைக்கிறேன், நானும் திக்ர் செய்யறேன், நானும் என்ன பண்றேன், சதக்காக்கள் செய்யறேன், ஆனா எல்லாமே செஞ்சாலும் அல்லாஹ் எனக்கு சோதனை இந்த மாதிரி துன்பத்தை தரானே அப்படின்னு மனிதன் புலம்புறான் இல்லையா? இது சரியா? மகா தவறு. ஏன்? அவர் தொழுகை எல்லாம் செய்யறாரு, பொறுமை காக்கல. இந்த ஆயத்தின்படி அவரு பாதியை நிறைவு செய்யறாரு, பாதியை நிறைவு செய்யல. ஒரு செயலை முழுமையா செய்யணும். ஒரு கிணத்தை தாண்டணும்னா முழுசா தாண்டணும், அப்படித்தானே? அரை கிணத்தை தாண்டினா கிணத்துக்குள்ளதான் விழுவாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு மனுஷனுக்கு சோதனைக்காக துன்பத்தை தந்தான்னு சொன்னா அவன் தொழுகையை கொண்டு உதவி தேடுவது மட்டுமல்லாமல் அவன் முழுமையாக அதுல பொறுமையும் காத்திருக்கணும்ல. அந்த முசீபத்திலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து, அந்த சோதனையிலிருந்து அவன் வெளிவரத்துக்கு அவன் பொறுமை காத்திருப்பது அவன் மீது கடமையா இல்லையா? இத மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி மஸ்னவி ஷரீஃப்ல ஒரு அடிமை ஒரு அரசனிடம் இருக்கக்கூடிய அந்த அரசன் அடிமை உறவு சம்பந்தமாக சொல்லும் போது சொல்லுவாங்க. அதுல அடிமையாக லுக்மானுல் ஹக்கீம்ங்கிற அந்த பெயரை பயன்படுத்தியிருப்பாங்க மௌலானா ஜலாலுதீன் ரூமி அவங்க, ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அப்போ அந்த ஓமையை அந்த ஓமையா கதைகளாக சொல்லி அந்த மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி மஸ்னவி ஷரீஃப்ல என்ன பண்ணுவாங்க, குர்ஆனுடைய சாராம்சங்களை நிறைய தத்துவார்த்தங்களாக கவிதை நடையில ஒரு ஓமை கதைகளாக சொல்லக்கூடிய பெரும் ஞானி தான் மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்க அவங்களுடைய மஸ்னவி ஷரீஃப்ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த உவமை கதையில அடிமையாக இருப்பவர் லுக்மானுல் ஹக்கீம் அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தியிருப்பார். அப்ப அவருக்கு நடந்த அந்த சம்பவத்தை அந்த சம்பவமாக அதுல பதிவு செஞ்சிருப்பார். ஒரு அரசர் இடத்துல ஒரு அடிமையாக இருக்கிறார். யாரு? அந்த லுக்மானுல் ஹக்கீம் அடிமையாக இருக்கிறார்.
இந்த அரசருடைய பழக்கம் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, தான் எது சாப்பிட்டாலும் அதுல முதல்ல தன்னுடைய அந்த அடிமை, நிறைய அடிமைகள் இருங்க, அந்த அடிமைகள்ல இந்த ஒரு அடிமை மட்டும் அவருக்கு மிகவும் விசுவாசமான, நம்பிக்கைக்குரிய, மிகவும் முஹப்பத்திற்குரிய ஒரு அடிமையாக ஆயிட்டார் அரசனுக்கு. அரசர் எங்க போனாலும் இவரை இல்லாம போக மாட்டார், இவரை கூட கூப்பிட்டு தான் போவார். அரசர் என்ன சாப்பிட்டாலும் இவருக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாருங்கிற அளவுக்கு இவங்களுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, ஒரு நெருக்கம். இந்த அரசருக்கும் அந்த அடிமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு அப்படி இருந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில் ஒரு நாள் அரசர் என்ன பண்றாரு, வழக்கமா அடிமைதான் என்ன பண்ணுவாரு, பழங்களை அரிஞ்சு அரசருக்கு கொடுப்பார். அரசர் வாங்கி சாப்பிடுவார் இல்லையா, இப்படிதான் இருக்கும். ஆனா அன்னைக்கு என்ன பண்றாரு அரசர், ஒரு தர்பூசணி பழம், சரியா, அந்த தர்பூசணி பழத்தை தான் கையால அறுக்கிறார். யாரு? அரசர். அறுத்து ஒரு துண்டு எடுத்து தன்னுடைய அடிமைக்கு தரார். யாரு? அந்த லுக்மான் ஹக்கீம் அவருக்கு தரார். அவர் வாங்கி அதை சாப்பிட்றாரு. எந்த அளவுக்குன்னா அவர் சாப்பிட்றதை பார்த்து அரசருக்கு அவ்வளவு ஆனந்தமாயிருச்சு. அவ்வளவு ஆனந்தமா ரசிச்சு ருசிச்சு அவர் சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்றதை பார்த்து இவருக்கு இன்னும் சந்தோஷமாயிருச்சு. அவ்வளவு நல்லா இருக்கும் பழம், அவ்வளவு அருமையா இருக்க மாட்டிருக்கு, அதுதான் இவ்வளவு ரசனையா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாருன்ட்டு. சரி, தன்னுடைய அடிமை, ஏன்னா அவர் அடிமையா அவர் அடிமை தான், ஆனாலும் அவர் எந்த அளவுக்கு பார்க்கறாரு, தன்னுடைய நண்பனாக, உற்ற தோழனாக, இன்னும் அதுக்கு ஒருபடி மேல பார்க்கிறார். அவ்வளவு முஹப்பத்திற்குரியவரா அவரை வச்சிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அந்த அடிமை அவர் மேல விசுவாசமா இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மறுபடியும் இன்னொரு துண்டு அறுத்து கொடுக்குறாரு. அதையும் வாங்கி அவர் என்ன பண்றாரு, ரசிச்சு ருசிச்சு அப்படியே சாப்பிட்றாரு. யாரு? அந்த அடிமை. மறுபடியும் பார்த்தாரு, ஆஹா இது இன்னும் நல்லா ரசிச்சு அப்ப அவ்வளவு நல்லா இருக்க மாட்டிருக்கு அப்படின்ட்டு இந்த ரசிச்சு சாப்பிட்றதுனால மறுபடியும் இன்னொரு துண்டை அறுத்து தராரு. இப்படியே அந்த பழம் முழுக்க அறுத்து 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 கிட்டத்தட்ட ஒரு 16-17 துண்டுகளை என்ன பண்றாரு, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரும் அவ்வளவையும் ரசிச்சு ருசிச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாரு. இப்போ அரசருக்கு பாக்குறாரு, அவர் சாப்பிட்டதை பார்த்தோன்னா இவருக்கு சாப்பிடணும் போல ஆசை அதிகமாயிருது. ஏன்னா இவரு சரி அவர் நல்லா சாப்பிட்றாரு திருப்தியான்ட்டு இவரு அறுத்து அறுத்து கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. கடைசியில் நமக்கு கூட ஒண்ணு கூட இல்லையா, கடைசியா ஒரே ஒரு துண்டு தான் மீதி இருக்குது. இப்ப விட்டா அந்த துண்டு என்ன ஆயிடும், போயிடும். இவ்வளவு ருசியான பழம் நாம சாப்பிடணுமே, அவ்வளவு ருசியா இருக்க மாட்டேங்குன்னு அரசர் என்ன பண்றாரு, வாயிட்ட கொண்டு போக பாக்குறாரு. அப்பையும் அந்த அடிமை என்ன பண்றாரு, தனக்கு வேணுங்கிற மாதிரி அது அந்த பார்வையில பாக்குறாரு அந்த அந்த பழமும். ஆனால் அரசர் என்ன பண்றாரு, அந்த பழத்தை தானே சாப்பிட்றாரு. ஒரே ஒரு கடிதான் கடிச்சாரு, கடிச்சிட்டு துப்பிட்டாரு. ஏன்னா அந்த பழம் அவ்வளவு கசப்பா இருந்துச்சு. அந்த பழம் வாசனையும் நல்லா இல்லை, அந்த பழத்தினுடைய சுவையும் இனிமையாக இனிப்பானதாக இல்லை, கசப்பா இருக்குது. நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நமைச்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு அந்த உணர்வை ஏற்படுத்துது.
இப்ப என்ன இந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு சுவையுள்ள, கடும் சுவையுள்ள ஒரு பழத்தை இப்படி ஒரு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாருன்ட்டு யோசிச்சுட்டு அரசர் கேட்கிறாரு, ஏன்பா என்னப்பா இது கொஞ்சம் கூட சாப்பிடவே உகந்ததா இல்லையே, என்னால ஒரு கடி கடிச்சிட்டு துப்பிட்டா இன்னும் அதனுடைய அந்த பழத்தினுடைய சுவை, பழத்தினுடைய கொடும் சுவையுடைய அந்த கடுமை இன்னும் என் வாயில இருக்குது, அந்த கசப்புத்தன்மை இன்னும் எனக்குள்ள குமட்டலா இருக்கு என் வாயில, நான் அறுத்து அறுத்து தர தர அத்தனை முழு பழத்தையுமே நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியப்பா, முதல்லயே சொல்லியிருந்தா நான் தந்திருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அடிமை அரசாங்கிட்ட சொல்லும்போது அந்த அடிமை சொல்றாரு, அரசே என்ன வாழ்நாள் எல்லாம் நீங்க தான் என்ன பண்றீங்க, வச்சு பரிபாலிக்கிறீங்க, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நீங்க கொடுக்கறத நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், என்னுடைய தேவையெல்லாம் நீங்க தான் பார்த்து பார்த்து நிறைவு செய்றீங்க, என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் கேட்பதற்கு முன்பாகவே நீங்க நிறைவு செய்றீங்க, அப்ப நீங்க கொடுக்கறதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன், இதே தங்களுடைய கரங்களால எனக்கு எவ்வளவோ இனிமையான பதார்த்தங்கள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, நான் சாப்பிட்டுருக்கிறேன், அறுசுவையான உணவுகளை கொடுத்துருக்கீங்க, நான் சாப்பிட்டுருக்கிறேன், எவ்வளவோ இன்பங்கள் எனக்கு இந்த கரங்களால் எனக்கு கொடுத்து நீங்க அதை கொண்டு நான் இன்பம் அடைஞ்சிருக்கிறேன், நீங்க தரக்கூடிய பொருட்கள்னால, அந்த உடைகள்னால, உணவுகள்னால, நீங்கள் தரக்கூடிய விஷயங்களை கொண்டு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் உங்களுடைய கரத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த பழத்தை நான் கசப்பா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னா உங்களுடைய மனம் வாடும் அல்லவா? வாழ்நாளெல்லாம் நீங்க கொடுத்த இன்பத்தை நான் அனுபவிச்சேன், இன்பமான உணவுகளை உண்டேன், ஒரே ஒரு நாள் சுவையற்ற அந்த கடும் சுவையாக இருக்கக்கூடிய, கசப்பு சுவையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சுவையை கூட நான் சகிச்சுக்க முடியலன்னா நான் நன்றி மறந்தவனாக ஆயிருவன் அல்லவா, நான் பொறுமையற்றவனாக ஆயிருவன் அல்லவா அப்படின்னு அந்த அடிமை அரசனிடம் கூறுவதாக மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மஸ்னவி ஷரீஃப்ல கவி பாடியிருப்பார். இதுல இருந்து நாம உணரக்கூடியது என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு துன்பத்தை தரான், இல்லைன்னு இல்லை, ஆனா துன்பத்தை மட்டும்தான் தரானா? அவன் பிறப்பதற்கு முன்பிருந்தே அவனுக்கு தாய் யாராக இருக்கணும், தந்தை யாராக இருக்கணும், அவன் எந்த குடும்பத்துல பிறக்கணும், அவன் எப்படி வளரணும், அவனுக்கு என்னென்னலாம் கிடைக்கணும், அவன் எவ்வளவு காலம் வாழணும், அந்த வாழ்க்கையில் அவனுக்கு என்னென்ன இன்பங்கள் எல்லாம் கொடுக்கணும், அது எல்லாமே இந்த மனிதன் பிறப்பதற்கு முன்பே அவன் என்ன பண்ணிட்டான், முடிவு செஞ்சு அவனுக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சிட்டு இருக்கானா இல்லையா? அப்ப அந்த அல்லாஹின் மூலமாக தன் வாழ்நாள் எல்லாம் கோடானு கோடி இன்பங்களை, பிரயோஜனங்களை, நியாமத்துகளை, அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறை விசுவாசி அல்லாஹ் அவ்வப்போது அப்பப்போ சோதிப்பதற்காக, ஏதாவது அவனுக்கு சில சிரமங்களையோ துன்பங்களையோ வேதனைகளையோ நோய்களையோ கொடுக்கும்போது இந்த அடியான் அந்த அல்லாஹ்விடம் அல்லாஹ் செய்த உபகாரங்களை மறந்துட்டு, அல்லாஹ் அவனுக்கு செய்த அருட்கொடைகளை நியமத்துகளை மறந்துட்டு புலம்புனான்னு சொன்னா இது பொறுமையாளருடைய செயலா? அப்ப அல்லாஹ் அங்க என்ன சொல்றான்? நீ பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு உதவி தேடப்பா, இறை ஈமான் கொண்டவர்களே நீங்க என்ன பண்ணுங்க, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள்னு சொல்றானே, அந்த ஆயத்தின் படிக்கு அந்த ஈமான்தாரி இல்லைன்னு தானே அர்த்தமாகும். அப்ப அல்லாஹ் சொன்னதை அந்த மனிதன் உதாசீனப்படுத்திட்டான், செயல்படுத்தல, கடைபிடிக்கலன்னு தானே அர்த்தமாகும். அப்போ ஒரு உண்மையான இறை விசுவாசி என்ன செய்யணும்? பொறுமை காக்கணும். தனக்கு ஏதாவது துன்பங்கள் சிரமங்கள் ஏற்பட்டால், தனக்கு நோய் நொடிகள் ஏற்பட்டால், தன் வாழ்விலே இன்னல்கள் ஏற்பட்டால் முதலில் கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. ஏன்? அல் அனாத்து மினல்லாஹி வல் அஜலத்து மினஷ் ஷைத்தானி. நிதானம் அல்லாஹுடைய குணமாக இருக்கிறது, அவசரம் ஷைத்தானுடைய குணமாக இருக்கிறது. அப்ப அந்த வேதனையின் போது அந்த மனிதன் நிதானமாக பொறுமையாக இருந்தான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறார்கள். அந்த ஆயத்திற்கேற்ப அந்த பொறுமையாளரோடு யார் இருப்பா? அல்லாஹ்வே இருக்க ஆரம்பிச்சிருவானே, அப்படிதானே? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் வாழ்க்கையில ஏதாவது சிரமங்கள், தொல்லைகள், துன்பங்கள் இந்த இறை விசுவாசிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவங்க முதல்ல பொறுமையை கடைபிடிக்கணும். அந்த பொறுமையோடு இல்லாம, பொறுமை காத்தலோடு இல்லாம அடுத்து அல்லாஹ்விடத்துல அவனுடைய கடமையான தொழுகைகளையும் நிறைவேற்றிவிட்டு, சுன்னத்தான தொழுகைகளையும் தொழுதுவிட்டு, அதன் பிறகு உபரியாக நஃபிலான வணக்க வழிபாடுகளை அதிகம் செய்து அல்லாஹ்விடம் உதவி தேடணும். நான் ஃபர்லான காரியத்தை ஃபர்லான தொழுகை தான் தொழுதுட்டேனே, அப்புறம் ஏன் எனக்கு நீங்கன்னா எப்படி நீங்கும்? அது கடமை. நீ உன் சிரமம் நீங்குவதற்காக தொழுதியா? தொழுது அல்லாட்ட துவா கேட்டனே இல்லை, அவன் கடமையான தொழுகை செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா கேட்டால் எப்படி கிடைக்கும்? இவன் தன்னுடைய சிரமம் நீங்குவதற்காக என்ன பண்ணும்? உபரி தொழுகையான நஃபிலான வணக்க வழிபாடுகள், ஃபர்லான சுன்னத்தான தொழுகை தொழுது முடிச்சுட்டு நஃபிலான வணக்க வழிபாடுகளுக்காக விசேஷமா தொழுது என்ன பண்ணும்? அல்லாட்ட இவன் மன்றாடணும். அப்படி மன்றாடும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமா என்ன பண்ணுவான்? அந்த அடியானுக்கு அவனுடைய துன்பத்தை நீக்கி இன்பமான வாழ்வை வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானா இல்லையா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த நியமத்துகளை ஒரு அடியான் பெறுவதற்கு தனக்கு சிரமம் ஏற்படும் போது, தனக்கு சிரமம் ஏற்பட்டாலும் ஏற்படாவிட்டாலும் எல்லா நிலைகளிலும் முதல்ல பொறுமை. அந்த பொறுமை காத்தல் அவன் இடத்துல ஒரு குணமாக ஆகிவிட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கொண்டு அவனுக்கு அநேக உபகாரங்களை, நியமத்துகளை வாரி வழங்குவாங்கிறதுல சந்தேகமே இல்லை.
அதன் அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்கள், குடும்பத்தார்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பொறுமை காக்கக்கூடிய பொறுமையாளர்களாக இருக்கக்கூடிய அந்த நிலையை அடையப் பெறுவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் தௌஃபீக் செய்வதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் கூறியபடி வாழ்ந்து அவனுடைய அவுலியாக்களாக இம்மை மறுமை இரண்டிலும் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.